வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் அங்கே தாங்க வந்திருக்கேன். இந்த திருப்போரூரில் ஆல்ரெடி நம்ம வந்து முருகன் கோவில் மற்றும் பிரணவமலை அதெல்லாம் நம்ம சேனலில் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த சிதம்பர சுவாமிகளுடைய ஜீவசமாதியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சிதம்பர சுவாமிகள் இவர் வந்து மதுரையிலிருந்து தான் இங்கே வந்திருக்காரு. மதுரையில் இவர் வந்து ஒரு தனது குருநாதரை வந்து தேடிட்டு இருக்கும்பொழுது மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருளை பெறுகிறார். அந்த மீனாட்சி அம்மனுடைய கட்டளை பிரகாரம் இவர் வந்து திருப்போரூருக்கு செல்லுமாறு கட்டளை இடுகிறாங்க. அங்கே போயிட்டு முருகன் கோயிலை ஒன்றை வந்து நீங்கள் கட்டுறா மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முருகன் கிட்ட இருந்து அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. மீனாட்சி அம்மனுடைய அந்த சொல்படி கேட்டு இவர் வந்து திருப்போரூர் வந்து அடையும் பொழுது ஒரு ஒற்றை பனைமரம் ஒன்றை பார்க்குறாரு. அந்த ஒற்றை பனை மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய பூமியை வந்து அவர் வந்து தோண்டி பார்க்கும்பொழுது அங்கே வந்து ஒரு பழைய முருகன் சிலைகள்லாம் எடுக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து தான் முருகன் கோவில் உருவானதாக வரலாறு சொல்லுதுங்க. அந்த ஒற்றை பனைமரத்தை வந்து இவர் பார்க்கும்பொழுதே கண்டுபிடிச்சிட்டாரு, இங்கே வந்து ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குது அப்படின்றது. ஏன்னா இவர் வந்து சித்தர் தானே. இவரால் தான் திருப்போரூர் முருகன் கோவிலும் உருவாயிருக்கு. சிதம்பர சுவாமிகள் என்ற சித்தர் தான் அந்த கோவிலையும் பெருசாக உருவாக்கியிருக்கார். இந்த சித்தர் கோவில், இந்த மடம்னு சொல்லக்கூடிய இந்த சிதம்பர சுவாமிகள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து சுரங்கம் அமைத்து அவர் வந்து முருகனை போய் வழிபட்டதாக தகவல் இருக்கு. இந்த இடத்துல தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. பக்கத்தில் பிரணவ மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்குது, அதுவும் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த மலைக்கு மேலேயும் அவர் வந்து சமாதி அடைந்ததாக சில கருத்துக்களும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து அவர் தவம் புரிந்திருக்கிறதா தான் மக்கள் சொல்கிறாங்க. இந்த மலை கோயிலுக்கு படி பூஜையும் இவர் வந்து செஞ்சிருக்காரு. அந்த படி பூஜை வந்து ரொம்ப விமர்சையாக நடைபெற்றதாகவும் சொல்கிறார்கள். வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் இவர் வந்து சமாதி நிலையை அடைந்ததால் அன்னைக்கு வந்து வருடா வருடம் இவருக்கு வந்து குரு பூஜையும் நடத்துகிறாங்க. இந்த சிதம்பர சுவாமிகள் பல அற்புத சித்துக்களை வந்து நடத்தியிருக்கிறாருங்க. இவர் வந்து திருப்போரூர் முருகன் கோவிலை கட்டும் பொழுது மக்களுக்கு, அதாவது அங்கே பணி செய்த மக்களுக்கு பணம் கொடுத்து அதை எப்படி செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி கொடுத்து அந்த விபூதி பணமாக மாறியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சித்தர்களுக்கெல்லாம் எல்லாமே கைகூடும், இச்சையற்றவனுக்கு எல்லாமே கைகூடும்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லுவார். அதுபோல தான் இதுவும் சிதம்பர சுவாமிகளுக்கு ஏகப்பட்ட சித்துக்கள் இருந்ததாகவும் தகவல் இருக்குது. நாளடைவில் மௌன சுவாமிகள்னு சொல்லிட்டு ஒருத்தர் கும்பகோணத்திலிருந்து இவரை வந்து பார்க்க வராரு. இரநூறு வருடங்கள் ஆகிய பிறகும் இவர் வந்து ஒரு சிலருக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. அதில் தான் மௌன சுவாமிகள் அப்படின்றவர் பிற்காலத்தில் ஓவியராக இருந்த அவர் வந்து இவர் இப்போ இவருடைய படத்தையும் வரைந்து சிதம்பர சுவாமிகளுடைய உருவப்படத்தை மக்களுக்கு வந்து வெளியிட்டதாகவும் சொல்கிறாங்க. திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வந்து பக்கத்தில் கண்ணகப்பட்டு அப்படின்ற ஊர் மிக அருகிலேயே இருக்குது. அந்த இடத்துல தான் சிதம்பர சுவாமிகளுடைய ஜீவசமாதியும் இருக்குங்க. இந்த ஜீவசமாதி திறந்திருக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது வரைக்கும், மாலை மூன்று முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் இந்த திருக்கோவில் திறந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.